அஸ்திக்கட்டு லெவல் 1 ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்குதுங்க. மாலை 8 மணி முதல் 9 மணி வரை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 5000 ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. அதாவதுங்க, நமது உடம்புல 96 முக்கியமான இணைப்புகள் இருக்கு பாருங்க. இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இப்படி இருக்குது. மணிக்கட்டு ஒன்று, கை மூட்டு ஒன்றுன்னு 96 இடத்துல ஜாயின்ஸ் இருக்கு, மூட்டு இணைப்பு. இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்களா வளையுது? நடுவில் ஒரு கேப் இருக்கு, ஒரு காலி இடம், வெற்றிடம். 96 ஜாயிண்ட்லயும் நடுவில் ஒரு கேப் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்ல ஒரு ஆப்பு வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது, சாத்த முடியாது. அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்ச அதிகமான வியாதிங்க. அந்த 2 mm இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை 1 mm ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாதி வளையும், அதுக்கு மேல வளையாது. கை தூக்க முடியலைங்க, கழுத்து லேசா இதுவரை இதுக்கு மேல திருப்ப முடியாதுங்கன்னா 1 mm ஆயிடுச்சுன்னு வரும். அந்த 2 mmங்கிறது 0 ஆயிடுச்சு, நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது, கழுத்து திருப்ப முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது. அதே 2 mm இருக்கிறது 3 mm ஆச்சுன்னா வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி. இதே 4 mm ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி. இப்படி நமது உடம்புல இருக்கிற 96 ஜாயிண்ட்ல இருக்கிற 2 mm அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால போனா பின்னால போனா வியாதி, மேல போனா கீழே போனா வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமா இருக்க முடியும். இது எப்ப அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்ப வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமா வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள 96 ஜாயிண்ட்டையும் மீண்டும் 2 mm பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்தி கட்டு பயிற்சி.
இந்த வகுப்பு ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு மே 10ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல நீங்க ஆன்லைன் மூலமா பதிவு செய்யணும். இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்க. அஸ்திக்கட்டு லெவல் 1 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.